கேபிஒய் பாலா பல உதவிகளை செய்து சாமானிய மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடிச்ச இவரை பத்தின பல தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா பல விமர்சனங்கள் இவர் சர்வதேச கைக்கூலின்ற அளவுக்கு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
என்னென்னமோ பேசுகிறாங்க, கதை கட்டுறாங்க. ஆதாரத்தை கேட்டால் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறார்கள். அப்போ கேபிஒய் பாலாவை தொடர்ந்து திட்டமிட்டு அழித்தொழிப்பதற்கான முக முயற்சியை இவங்க பண்ணுறாங்க. நான் ஒன்று கேட்குறேன், கருப்பு பணம் வைத்திருக்கிற அமைச்சர்களை இந்த ஜேர்னலிஸ்டுகள் போய் கேட்பாங்களா? கருப்பு பணமாக கொள்ளை கொள்ளையாக கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கிற இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள்ட்ட போய் கேட்பாங்களா? தார் சாலை போடுறாங்க, மூணு நாளையில் பேர்ந்துக்கிட்டு வருது இல்லை. அவன் கான்ட்ராக்டுக்காரன் என்னடா கடை தார் சாலை போட்டான்னு கேட்கறதுக்கு இவர்களுக்கெல்லாம் துப்பு இருக்கிறதா? நேபாளத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த யூடியூப் மற்றும் அந்த Instagram எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. மக்களுடைய எழுச்சி அங்கே பயங்கரமாக இருக்குது, ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதே போல் பாலா செய்வனா செய்யட்டுமே. இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் அடிக்கிற கொள்ளைகளை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் முடிவெடுத்தா சந்தோஷம் தானே.
அப்ப ஊழல் மிகுந்த ஆட்சி இந்த நாட்டுல நடக்குது, நம்ம மாநிலத்துல நடக்குது அப்படின்றத உமாபதி அவர்கள் சொல்ல வராரான்ற ஒரு கருத்து வருது.
சொல்லணும்ல அதை வெளிப்படையா.
அதை சொல்லாமல் நான் பாலாவை மட்டும்தான் திட்டமிட்டு தாக்குவேன் அப்படின்றது
அப்ப அப்ப எவ்வளவு தூரம் உங்களுக்கு வன்மம் இருக்குன்னு இப்ப நான் கேட்கிறேன். உமாபதி போன்ற தோழர்கள் படம் எடுக்கிறாரு, அப்போ உங்களுக்கு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்களுக்கு அச்சப்பட வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இதையெல்லாம் செய்துட்டு அது போன்ற மக்கள் மனசுல இடம் பிடிச்சு அரசியலுக்கு வந்தா இவங்க பக்கம் மக்கள் சாய்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம்.
நல்லவங்க பக்கம் நல்லவங்க பக்கம் எங்கெங்க நாடு சாஞ்சிருக்கு, இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஈரோட்டில் வந்து சக்தி மசாலான்னு ஒரு நிறுவனம் இயங்கி நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு?
மாற்றுத்திறனாளிகளுக்கு நிச்சயம்.
அவர் இவ்வளோ பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் ஏழைகளுக்காக, ஊனமுற்றவர்களுக்காக, மாற்று பாலினத்தவர்களுக்காக. அப்போ அவரை போய் நீங்கள் வந்து உனக்கு எங்கேருந்து பணம் வருது, நீ கருப்பு பணம் தான் எடுத்து இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறியா கேட்பீங்களா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
கேபிஒய் பாலா பல உதவிகளை செய்து சாமானிய மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடிச்ச இவரை பத்தின பல தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா பல விமர்சனங்கள் இவர் சர்வதேச கைக்கூலின்ற அளவுக்கு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த தகவல்களை எதிர்த்து அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்து பல பேர் இருந்தாலும் நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு குரல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. உங்களுடைய ஆதரவுக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
எளிய பெற்றோர்களின் பிள்ளை, இன்றும் அனகாபுத்தூரில் எளிமையாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிற தம்பி என்னென்னமோ பேசுகிறாருங்க, அன்னைக்கு கதை கட்டுறாருங்க. ஆதாரத்தை கேட்டால் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறார்கள். இதுதான் கேபிஒய் பாலாவை தரைக்குறைவாக தரம் தாழ்ந்த வகையில் பேசிக்கொண்டு கேபிஒய் பாலா என்பவன் அவன் அடிமட்ட தோண்டத்தில் கொட்டாங்குச்சி விளையாட்டு விளையாண்டு வளர்ந்து வந்த தம்பி, கிட்டிப்புல் விளையாட்டு விளையாண்ட தம்பி, அவன் என் தமிழன். அவனை தரைக்குறைவாக பேசுவதற்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய சில பேர் கிளம்பி வந்திருக்காங்க அவரை அவதூறு பரப்புவதற்கென்றே. பொதுவாக வந்து உமாபதி அவர்லாம் எனக்கு சகோதரன் மாதிரி. அவர் வந்து ஏதோ ஒன்று புதுசாக கிளப்பி விட்டுக்கிட்டு அவர் அவர் பேரை தக்காக. உமாபதி அவர்கள் ஏற்கனவே யாரையெல்லாம் பேட்டி எடுத்திருக்கிறார் என்றால், தமிழ் இனத்திற்கு எவனெல்லாம் துரோகிகளாக இருந்தானோ, தமிழ் இனத்திற்கு எவனெல்லாம் எதிரிகளாக இருந்தானோ, குறிப்பாக பசில் ராசபக்சே, ராஜபக்சே, அது மட்டுமல்லாமல் அங்கே இருக்கிற அந்த கருணான் ஒரு துரோகி, இவங்களோடெல்லாம் போய் பேட்டி எடுத்துகிட்டு வந்த ஒரு மனிதன். இப்போ உங்களுக்கு வந்து இலங்கை அரசு காசு கொடுக்குதுன்னு சொன்னால் யார் சர்வதேச குற்றவாளிங்கிறத நிலைநிறுத்த முடியுமா அப்படிங்கிற ஒன்று இருக்குது. பாலா தமிழ்நாட்டையே தாண்டாதவர். ஆனால் நீங்கள் இலங்கை மண்ணோடு தமிழ் இனத்திற்கு எதிரானவர்களை ஓடு நீங்கள் தொடர்பில் இருக்கிற நீங்கள் ஒரு தமிழனை இவ்வளவு அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் கேட்குறேன்.
இல்ல, அவர் வெளிநாடு பயணம் ஒண்ணு போயிட்டு வந்தார் திரு பாலா அவர்கள்.
ம் ம் ஏங்க, அவர் வந்து ஈவன் நடத்துகிற போகிறாரு, மக்கள் அவங்கள தமிழர்கள் வரவேற்கிறாங்க.
அதற்கு அப்புறம் தான் இது போன்ற சந்தேகம் எனக்கு எழுது அப்படின்னு சொல்றாரு.
இந்திக்காரனா வரவேற்பான்? இல்லை அங்கே வெளிநாடுகளில் இருக்கிற எவனா சிங்களவன் சிங்களவன் வரவேற்பான். யாரா? அந்த இவர் மீது குற்றச்சாட்டு வைப்பவர்களை. ஆனால் கேபிஒய் பாலா சிங்களவன் கூப்பிட்டா போயிடுவாரா? அவன் தமிழினத்து பிள்ளை, அவன் அவனுக்காக நம்ம பேசுகிறோங்கிறது நம்மளுடைய கடமை, உரிமை இருக்குது. அப்போ கேபிஒய் பாலாவை தொடர்ந்து திட்டமிட்டு அழித்தொழிப்பதற்கான முக முயற்சியை இவங்க பண்ணுறாங்க. நான் ஒன்று கேட்குறேன், இப்போ கருப்பு பணத்திலிருந்து எவனோ ஒருத்தன் கொடுக்குறான், ஈரோட்டிலிருந்து அவர் கொடுக்குறாரு ஒருத்தர் பெரிய முதலாளி, பெரிய பணக்காரர். அதை வந்து பாலா வந்து இன்றைக்கி வந்து இந்த காசை வந்து புழக்கத்தில் விடுகிறார் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தன் கருப்பு பணம் வச்சுருக்கான், அவன் ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிற மனம் உவந்து செய்கிறான்ல. கருப்பு பணம் வைத்திருக்கிற அமைச்சர்களை இந்த ஜேர்னலிஸ்டுகள் போய் கேட்பாங்களா? கருப்பு பணமாக கொள்ளை கொள்ளையாக கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கிற இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள்ட்ட போய் கேட்பாங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ அந்த கருப்பு பணமெல்லாம் பதுக்கி கிடக்குதே. நீங்கள் பேசணும்னா சரியாக பேசணும்ல. கொள்ளையடித்தவர்களை கேட்காமல் நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து தார் சாலை போடுறாங்க, மூணு நாளையில் பேர்ந்துக்கிட்டு வருதுல்ல. அவன் கான்ட்ராக்டுக்காரன் என்னடா கடை தார் சாலை போட்டான்னு கேட்கறதுக்கு இவர்களுக்கெல்லாம் துப்பு இருக்கிறதா? இருபத்தி ஒன்றில் அடிக்கல் நாட்டப்பட்டு இருபத்தி நாலு திறக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பொழந்துக்கிட்டு நிற்கிது, அதை போய் கேட்பாங்களா இவங்க? சர்வதேச குற்றவாளினா யார்? நீங்கள் தான் சர்வதேச குற்றவாளியாக மாறி நிற்கிறீங்க. இலங்கையில் போய் இனத்திற்கு எதிரானவர்களை போய் பேட்டி எடுப்பது, அவர்கள்ட்ட கையூட்டு வாங்குகிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சும்மா போய் பேட்டி எடுப்பீங்க இல்லையா நீங்கள்? நான் கேட்குறேன். அப்போ பாலாவை திட்டமிட்டு இவர்கள் பழிவாங்க துடிக்கிறார்கள்.
பாலா, நான் சொல்கிறேன் தம்பி, உனக்கு நான் பக்கபலமாக இருக்கிறேன். உன்னை பக்கபலமாக பாதுகாப்பதற்கு எங்களுக்கும் தைரியம் இருக்கு.
இல்ல, அவரை திட்டமிட்டு பழிவாங்கும் அளவிற்கு என்ன அப்படி செய்தார் சார்? ஏன்னா அவர் ஒரு விளக்க காணொலி வெளியிடுறாரு, அதுலயும் அவர் அதே கேள்விதான் கேட்கிறார். ஒரு படம் தானே பண்ணேன், எதுக்காக இவ்வளவு வன்மம், ஏன் இப்படி
காந்தி கண்ணாடிங்கிற படம் வந்து பெருசாக ஒன்றும் போகவும் இல்லை. ஏழு கோடி ரூபா செலவழித்து அந்த படம் எடுக்கப்பட்டது. ஏதோ மூணரை கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். அவர் ஒரு கதாபா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு திரைப்படத்தில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா? ஒருத்தனை வெளியில் வர்றதுக்கு ஒரு இயக்குனராகவோ அல்லது நடிகராகவோ அவன் வெளியில் வரணும்னா, அதாவது தூக்கு கயிறு க குரல் விளைக்கும் பக்கத்தில் தொங்கி கொண்டிருப்பதை போன்றது. மாட்டுச்சுன்னா செத்துருவோம், மாட்டலைன்னா பொழைச்சிருவோங்கிற கதை தான் திரைப்படத்துறை. நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அவன் இன்னைக்கு ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்பது இதுக்கு சிவகார்த்தியனோடெல்லாம் முடிச்சு போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? சிவகார்த்திகேயன் படம் வரும்போது இவர் படமும் வந்ததாக சொல்லி போட்டி போட்டி வரா அப்படின்னா அவர் சிவகார்த்திகேயன் சொல்லிட்டார், அது என்னுடைய தம்பி அப்படின்ட்டாரு.
அவருக்கு போட்டி இவரான்ற?
தம்பி பாலாவும் சொல்லிட்டான், அது என்ன அவரை பார்த்து தான் நான் நடிக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா ரெண்டு பேருமே ஈவன் நடத்தி தான் வெளியில் வர்றாங்க திரைப்படத்துறைக்கு. அப்போ அவனை இது பண்ண நேபாளத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த யூடியூப் மற்றும் அந்த இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. மக்களுடைய எழுச்சி அங்கே பயங்கரமாக இருக்குது, ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதே போல் பாலா செய்வானா? செய்யட்டுமே. பாலாவுக்கு அந்த தகுதி இருக்குன்னு நான் நம்புறீல்ல. இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் அடிக்கிற கொள்ளைகளை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் முடிவெடுத்தா சந்தோஷம் தானே. அப்போ நீங்கள் நேபாளத்தை ஒப்பிடுகிறீர்கள் என்றால் நேபாளத்தில் நல்லாட்சி நடந்ததா? மக்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் அமைச்சர்களை தூக்கி தண்ணியில் வீசினானுங்களே, அமைச்சர் பொண்டாட்டியை தூக்கி ஆற்றுல வீசினானுங்களே, தெரியுமில்ல உங்களுக்கு எவ்வளோ அடி அடிச்சானுங்க? என்ன காரணம்? ஊழல் குற்றச்சாட்டின் பேரில்.
இல்ல, அது குறித்து அவர் பேச மாட்டாரு. நான் அரசியல் பக்கம் போக மாட்டேன், ஆனா அது போன்று இவர் வருவாரு அப்படின்றாங்க. அப்ப அரசியல் குறித்தும் இங்க பேசி ஆகணும்ல.
ஆமாம்,
அது போன்று பாலா உருவெடுக்கிறார் அப்படின்னா அப்ப ஊழல் மிகுந்த ஆட்சி இந்த நாட்டுல நடக்குது, நம்ம மாநிலத்துல நடக்குது அப்படின்றத உமாபதி அவர்கள் சொல்ல வராரான்ற ஒரு கருத்து வருது.
சொல்லணும்ல அதை வெளிப்படையா.
அதை சொல்லாமல் நான் பாலாவை மட்டும்தான் அந்த திட்டமிட்டு தாக்குவேன் அப்படின்றது
அப்போ அப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்கு வன்மம் இருக்குன்னு இப்போ நான் கேட்குறேன். உமாபதி போன்ற தோழர்கள் படம் எடுக்கிறாரு, அப்போ உங்களுக்கு பணம் எங்கேருந்து வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கருப்பு பணம் யார் உங்களுக்கு வந்து கொடுத்தா? நீங்கள் ஜேர்னலிஸ்டாக இருந்து ஒரு படம் எடுக்கிற அளவுக்கு தகுதி படைத்தவராக வந்துட்டீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நானும் ஜேர்னலிஸ்ட்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கெல்லாம் அன்றாட செலவுகளுக்கே பணம் இல்லையே, நான் படம் பண்ண முடியலையே. அப்போ உங்களால் படம் பண்ண முடியுதுன்னு சொன்னால் அப்போ அந்த பணம் எங்கேருந்து வருது, அது யாருடைய கருப்பு பணம்னு ஒரு கேள்வி வச்சா நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறீங்களா? ஆக இதெல்லாம் என்ன தெரியுமில்ல, திட்டமிட்டு யாரோ உமாபதி போன்ற தோழர்களை இயக்குகிறார்கள். அவர் யார் பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ சர்வதேச கைக்குலி நான் கேட்குறேன், பாலா வந்து உதவி செஞ்சார், அதனால் சர்வதேச கைக்குலின்னு சொல்லிட்டீங்க. லாரன்ஸ் தான் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு, அவர் செய்யாத உதவிகளா?
இல்ல. சில பேர் பாத்தீங்கன்னா லாரன்ஸுமே வந்து இதெல்லாம் தெரிந்துதான் பாலாவிற்கு உதவுகிறார், இவருக்கு பணம் எப்படி வருது, இவர் எப்படி உதவி செய்யறாரு எல்லாம் தெரிஞ்சுதான் லாரன்ஸும் அவரை இயக்குறாரு அப்படின்ற மாதிரி அவர் மீதும் சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க சில பேர்.
சரி, லாரன்ஸ் எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்தவர், அவர்கிட்ட இல்லாத பணமா?
இன்றைக்கும் வந்து நீங்கள் போய் பாருங்கள், அந்த அசோக் நகரில் அவருடைய அந்த அனாதை இல்லம் இன்றைக்கும் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது, பாதுகாப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது, உரிமையோடு நடத்துகிறார், உணர்வோடு நடத்துகிறார். அப்போ அவரை நீங்கள் சர்வதேச குற்றவாளின்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ என்ன நிலைப்பாடு? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பல லட்சம் கோடியில் வச்சிருக்கிற ரஜினிகாந்த் கிட்ட போய் கருப்பு பணம் உன்ட்ட இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, நீ வந்து மக்களுக்கு செய்யலாமே எங்கள் கேள்வி கேட்க சொல்லுங்கள். இந்த பிதற்றல்களை ஏன் அவரையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே? நான் கேட்குறேன். அப்போ வந்தேரிகள் வந்து இந்த நாட்டில் வந்து கோடீஸ்வரனாக இருக்கலாம், கருப்பு பணம் வச்சிருக்கலாம், அவரையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன். இந்த மண்ணில் பிறந்த பூர்வீக குடிமகனாக இருக்கிற பாலாவை நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? இது எந்த விதத்தில் நியாயம்னு நான் கேட்குறேன். வாயை அடக்கி கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, இப்போ தண்டகாரண்யம்னு ஒரு படம் வந்தது, வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, தெரியும் தானே உங்களுக்கு? மிக சிறப்பான படம். அந்த படத்தை எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா ஒரு கிராமத்தில் மலை கிராமவாசிகள் எவ்வாறெல்லாம் துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், விரக்தி அடைகிறார்கள் என்பதற்கு சான்றான படம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ப ரஞ்சித், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் என்ன செய்கிறாரு?
இல்ல, கூலி படத்தை பாராட்டிய நம்முடைய முதல்வருக்கு தண்டகாரண்யத்தை பாராட்டுறதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு.
அதெல்லாம் அவருக்கு இருக்காது. ஏன்னா கூலியை பாராட்டுவார், அவருக்கு கூலி போயிருக்கும்ல, இல்லை கூலி கொடுப்பாங்கல்ல. நீங்கள் தண்டகாரண்யத்தை வந்து பேசுனா தண்டமாக தானே நிற்க முடியும், புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் ப ரஞ்சித் அவர்கள் மிக உயர்ந்த மனிதராக ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு மலை கிராமத்திற்கு தார் சாலை போட்டு கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ அது வந்து சர்வதேச கைக்கூலி அவர் ப ரஞ்சித்து. அவர் உழைக்கலையா? அவருடைய படங்கள் எத்தனை படங்கள் எடுத்த எல்லா படங்களும் வெற்றி படமாக தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்க? இப்போ என்ன நான் சொல்கிறேன், அப்போ ப ரஞ்சித்தையும் நீங்கள் வந்து சர்வதேச குற்றவாளி, சர்வதேச பயங்கரவாதின்னு சொல்ல வரீங்களா? லாரன்ஸை சொல்லுவீங்களா? இதெல்லாம் நான் என்னுடைய கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பாலா வந்து உதவி பண்ணுறாரு, அவர் என்ன தேர்தலில் நிற்க போகிறாரா? சரி, இந்த நாட்டில் வந்து உதவி செய்கிற மனிதனை வந்து
இல்ல, அவங்களுக்கு அச்சப்பட வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இதையெல்லாம் செய்துட்டு அது போன்ற மக்கள் மனசுல இடம் பிடிச்சு அரசியலுக்கு வந்தா இவங்க பக்கம் மக்கள் சாய்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறதா நம்ம பாக்குறோம்.
நல்லவங்க பக்கம் நல்லவங்க பக்கம் எங்கெங்க நாடு சாஞ்சிருக்கு? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. பாலா தேர்தல்னா எத்தனை பேர் ஓட்டு போட்டுருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்லுங்கள். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடிய வைகோவை இந்த மண்ணிலிருந்து தூக்கி வீசிய மக்கள் இந்த மக்கள், காமராசரை தோற்கடித்த மக்கள் இந்த மக்கள், கக்கனை காணாமல் பண்ணிய மக்கள் இந்த மக்கள்.
காமராஜர் காமராஜரையே தோற்கடித்தோம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்? அப்போ பாலா ஏதோ தனக்கு வருகிற தொகையை வச்சு ஏழைகளுக்கு உதவி பண்ணுறாரு. காஞ்சிபுரத்தில் ஒரு தம்பி ஊனமுற்றவன், அவர் காரில் போகும்போது அவனை வந்து செருப்பை ரெண்டு கையிலே மாட்டிக்கிட்டு தவந்து போகிறான். அவனை பார்த்தோன்னா அவருடைய மனசு வந்து இலகி என்னவா ஏன் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நான் வறுமையில் இருக்கேன் அப்படின்னா. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு சக்கர வாகனம், அதாவது இரு சக்கர வாகனத்தில் ரெண்டு வீல் எக்ஸ்ட்ரா பொருத்தி ஒரு வாகனத்தை வாங்கி கொடுக்குறாரு. அவர் எப்படி சர்வதேச குற்றவாளியாக மாற முடியும்? நீ செஞ்சியா அந்த வேலையை? நீ செய்யவும் இல்லை, அடுத்தவன் செஞ்சால் அதை செய்யவும் விடுறதில்ல. இது என்ன தன்மைன்னு தான் நான் கேட்குறேன். அப்போ பாலாவை நீங்கள் எந்த இடத்துல நான் சொல்கிறேன் இன்னொரு செய்தி. இப்போ இந்த போலி நம்பர்னெல்லாம் போட்டு ஏதோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வெளியிட்டாங்க. அதாவது வந்து இப்போ T N zero seven D zero zero த்ரீங்கிற ஒரு வாகனம், ஆம்புலன்ஸ். இந்த வாகனம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணலை. இது வந்து இரண்டாம் தர வண்டி, காலாவதி ஆகி போன வண்டி. அந்த வண்டிக்கு பெயிண்ட் அடித்து அதை வந்து ஆம்புலன்ஸாக கொடுத்துட்டாங்க. சரி, கொடுத்துட்டாங்க. வருவாய்த்துறை ஆர்டி அலுவலகம் எப்படி வந்து இவருக்கு இந்த வண்டிக்கு நம்பர் கொடுத்துச்சு? கேட்டால் அதில் ஒரு டீ மாறி போச்சுன்னு சொல்கிறீங்க. எழுதுறவன் எப்படி வேணாலும் எழுதுவான். அண்ணா சதுக்கத்துக்கு அரசு பேருந்தில் எழுதுனான், அண்ணான்னு போட்டுட்டான், சாணாவை விட்டுட்டான்.
அண்ணா துக்கமாயிருமே.
ஆமாம், அப்போ அது வந்து சரியானதான்னு நம்ம கேட்க முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு எழுத்து பிழையை நீங்கள் தூக்கி பிடிச்சிட்டு ஆடுறீங்க. அந்த வண்டி வந்து பெருந்துறையில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் சிக்கிருச்சுன்னு சொல்கிறீங்க. சிக்கலை கொண்டே நம்பர் பிளேட்டு முறையாக வந்து கொடுங்க அப்படின்னா வாங்கி ஓடுது அந்த வண்டி. எங்கே ஓடுது? மலை கிராமங்களில் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த வண்டியை நீங்கள் வந்து பிடிச்சி இன்றைக்கி பேர்காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் கேட்குறேன், ஆர்டிஓ ஆஃபீஸை தாண்டி இன்னொரு ஆர்டிஓ எங்குது தெரியுமா? போலித்தனமான ஆர்டிஓ அந்த நாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கு. போலித்தனமான பத்திரங்களை உருவாக்குவதற்கு இந்த தேசத்தில் ஆட்கள் இருக்குது. போலித்தனமான வருவாய்த்துறை அதிகாரிகளே இருக்கான். இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு சென்னை சிட்டிக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வீடுகள் மூன்று பட்டாக்கள் இருக்கிறது. ஒரு ஏரியாவில் ஒரு கணவனும் மனைவி பிள்ளை இல்லை இறந்துட்டாங்க, அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பட்டா இருக்கும். எப்படி மூணு பட்டா வருது? அது யார் உருவாக்குறது? இந்த அரசு அதை கண்டும் காணாமல் போ போகிறதின் மர்மம் என்ன? அப்போ இதுக்கு மட்டும் இவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்க. அது மட்டும் இல்லை, டிஎன் ஐம்பத்தி ஆறு இருபத்தெட்டு ஜீரோ எட்டு அப்படிங்கிற வண்டியும் போலின்னீங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் அவங்க காட்டுறாங்க. நீங்கள் எல்லா சரி ஓகே இதெல்லாம் காட்டுறீங்க. இன்னொன்று சொல்கிறேன், முப்பத்தோரு வருஷமாக அந்த வண்டி இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க எங்கே? பெருந்துறையில். அப்போ முப்பத்தோரு வருஷமாக ஓடுறதுக்கு போக்குவரத்து காவல்துறை இதை வேலை செய்தா செய்யலையா? அந்த வாகனத்தை நிற்க நடக்குதா இல்லையா? ஆர்டிஓ அலுவலகத்தில் வந்து இந்த வண்டி போலியானதை ஏன் அறிவிக்கலை?
முப்பத்தோரு ஆண்டுகள் கூட இல்ல, நாற்பது ஆண்டுகள் பழமையான வண்டி அப்படின்றாங்க.
அப்போ இந்த இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை நீங்கள் பார்த்தீங்களா? அதிகாரியினுடைய லட்சணத்தை நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ
இல்ல, அதையெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். ஆனா உதவி செய்யறவங்கள தான் நாங்க டார்கெட் பண்ணுவோம்.
அப்போ இது இது இதுக்கு பேர் என்ன? உபத்திரம் பண்ணணும், செய்கிறவனை செய்ய விடாமல் தடுக்கணும், அவன் பேர் புகழ் அடைய அடையிறான்னா அதை கெடுக்கணும். இது என்ன உள்நோக்கம்னு தெரியல. அடுத்து பாருங்கள், டிஎன் மூணு டி எண்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டுங்கிற ஒரு வண்டி. நான் கேட்குறேன், ஈவன் நடத்துகிற பாலா சில லட்சங்களை வாங்குகிறார் பணமாக, வெளிநாடுகளில் ஈவன் நடத்துகிறார். அவர் சம்பாதிக்கிற சொத்துல ஒரு அஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்க சக்தி இல்லையா? ஒரு பத்து இருசக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு துப்பு இல்லையா? ஏன் வாங்க முடியாது? அப்போ நீங்கள் என்னென்னா அவருடைய வளர்ச்சியை இந்த இந்த காந்தி கண்ணாடியிலே முடிச்சு விட்டுறணும். இதுக்கு மேலே அவன் ஹீரோவாக வந்துடக்கூடாது, இதுக்கு மேலே அவன் படத்தில் நடிச்சிடக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன், நான் சவால் விடுறேன். எனக்கு உண்மையிலே தயாரிப்பாளர் கிடைச்சா நான் கேபிஒய் பாலாவை நான் ஹீரோவாக்கிக்கிறேன், நான் படம் பண்ணுவேன். அப்போ நீ என்ன பண்ணுவ?
இல்ல சார், இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறவர் ஒரு திரைத்துறையில மிகப்பெரிய அளவுல இருக்காரு அப்படின்னா கூட இவருடைய வளர்ச்சி பிடிக்காம திரைத்துறையில இவர் வளர்றது பிடிக்காம இப்படி பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்ல ஒரு அரசியல் தலைவரா இருந்தாலும் அரசியலுக்குள்ள எங்க இவர் வந்துட போறாருன்றதுனால இப்படி தடுக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஊடகவியலாளருக்கு இவ்வளவு வன்மம் ஏன்?
அவர் இப்போ டைரக்டர் ஆகிட்டார்ல, நீங்கள் அதைத்தான் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, லண்டன்ல இருந்தெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் பாலாவுக்கு பணம் வருதுன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து இங்கே பணம் வருதுன்னு சொன்னால் அதை கண்காணிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கா இல்லையா? அவங்க அப்போ வந்து பாலா வந்து கையூட்டு கொடுக்குறாரு அந்த நிறுவனங்களுக்கெல்லாம். நான் இத்தனை கோடி நான் வாங்கிக்கிறேன். சில பேர் திரள் நிதினெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடுகள்லேருந்து பணம் வாங்கின கொடுமையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ இவர் வந்து வெளிநாட்டுகளில் வாங்கினா அதற்கான ஆதாரங்கள் இந்திய அரசுகிட்ட இருக்கும்ல. சரி, ஆர்டி ரைடு விட வேண்டியதானே பாலாக்கிட்ட. உனக்கு எங்கேருந்துப்பா அவ்வளோ சொத்து வருது, எவ்வளோப்பா நீ சம்பாதிக்கிற, இத்தனை உதவிகளை பண்ணுற, அவர்களும் அந்த வேலையை செய்யணும், உமாபதியாக செய்யணும். நான் கேட்குறேன். அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்னவென்று நமக்கு புரிகிறது. நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி காசுக்கு மாரடிக்கிற கூட்டமாக இருந்து கொண்டு ஒரு தம்பியை மிரட்டி பார்க்குறீங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் தம்பி பயப்பட மாட்டான். ஏன்னா தம்பியோட நான் தொடர்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்களுடையது. ஏன்னா தமிழர்களுக்கு எதிரானவர்களோடு கைகோர்த்து கொண்டு தம்பி பாலாவை அழிக்க நினைத்தால் அசிங்கப்பட்டு போயிருவீங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன்னா பாலா இந்த மண்ணின் பொக்கிஷம். பாலாவை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் தமிழர்களாகிய நாம் இருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, தப்பு பண்ணால் சட்டம் பார்த்துக்கும். நீ உங்களுக்கு என்ன பிரச்சனை? சட்டம் அப்புறம் எதுக்கு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ பாலா, நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ ஈரோடில் ஒரு நிறுவனத்திலிருந்து தான், ஒரு ட்ரஸ்டிலிருந்து தான் அந்த பணமெல்லாம் இவர் வாங்குறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஈரோட்டில் வந்து சக்தி மசாலான்னு ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கு
தெரியுமில்ல உங்களுக்கு?
நிச்சயம்.
ஒன்று, நான் வந்து வீரப்பனார்ட்ட இருந்த காலத்தில் சக்தி மசாலா தூள் தான் வந்து வீரப்பனார் பயன்படுத்தினார், நாங்கள் பயன்படுத்தினோம்னு நான் பேசியிருந்தேன். அதை பார்த்த அந்த சக்தி மசாலா அந்த நிறுவனர் வந்து சொல்கிறாரு, வீரப்பனார் வந்து சக்தி மசாலா தூளை பயன்படுத்தினார் என்ற செய்தி கேட்டு நாங்கள் வந்து வியப்புற்றோம், எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு பேட்டி பார்த்தேன். அந்த சக்தி நிறுவனத்தார், அதனுடைய நிறுவனர், அவர் பேர் எனக்கு தெரியாது, ஆனால் அவர் இவ்வளவு பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் ஏழைகளுக்காக, ஊனமுற்றவர்களுக்காக, மாற்று பாலினத்தவர்களுக்காக. அப்போ அவரை போய் நீங்கள் வந்து உனக்கு எங்கேருந்து பணம் வருது, நீ கருப்பு பணம் தான் எடுத்து இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறியா கேட்பீங்களா சொல்லுங்கள்? அப்போ இந்த தேசத்தில் எவனெல்லாம் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறானோ, எவரெல்லாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை உதாசீனப்படுத்தி, கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி அழிக்க வேண்டிய இடத்தில் இது போன்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை மனிதர்களாக பார்ப்பதா இல்லை மடைய மடையர்களாய் பார்ப்பதா என்கிற கேள்வி நமக்குள்ள எழுகிறது. கேபிஒய் பாலா நீங்கள் எத்தனை முறை தடுத்தாலும் அவன் உதவி செய்து கொண்டு தான் இருப்பான். பல நிறுவனங்கள் அவன் அவன் நான் கேட்குறேன், ஒரு ஃபேவரட் ஃபேஸ், தெரிந்த முகம், அவனை வச்சு ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு ஒரு நிறுவனம் நடத்துதுன்னு சொன்னால் மகிழ்ச்சியாக வரவேற்று சொல்லுங்கள்.
அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து அவனை அங்கே அவன் சர்வதேச குற்றவாளி, அவன் வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்குறான், இங்கே இருக்கிற கருப்பு பணங்களை வெளியில் கொண்டு வரான், அவன் வந்து அவன் புகழை தேடிக்கிறான், அவன் வந்து ரெண்டு கேமரா எடுத்துக்கிட்டே போகிறான் உதவி செய்யும் போது. ஆமாம், போகத்தான் செய்வாங்க. நீ சும்மா வெறுவாயை வச்சுக்கிட்டு பேசும்போதே உனக்கு கேமரா தானே வச்சுக்கிற. அவனை மக்களுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யும் போது கேமரா எடுத்துகிட்டு போகிறதுல என்ன என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்? இந்த அரசே வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பொது சுகாதார மையங்களை உருவாக்கியிருக்கிறோம்னு சொல்லுது. இருபத்தி ஏழு அதிநவீன மருத்துவமனைகளை உருவாக்கிறோம்னு விளம்பரப்படுத்து, கோடிக்கணக்கான விளம்பரங்களை செஞ்சு கோடிக்கணக்கில் செலவழிக்கிறாங்க.
இல்ல, அதுல எத்தனை இடிந்து விழுது அப்படின்றதுக்கான புள்ளி விவரத்தை சொல்ல மறந்துடுறாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லை, நான் கேட்குறேன், முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, இவ்வளவு அதிநவீன மருத்துவமனைகள் தான் நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் அப்போலோவுக்கு போகிறீங்க? அதை பற்றி பேச வேண்டியதானே? எந்த கொம்பனாவது அதை பற்றி பேசியிருக்கிறானா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இவங்களுடைய நோக்கம் நமக்கு புரிகிறது, வளரும் இளைய தலைமுறையை அடித்துளிப்பது அப்படிங்கிற திட்டம். ஏன்னா ஈழத்தமிழர்களை எப்படிக்கு அழித்தொழிப்பதில் வந்து ரொம்ப தீவிரமாக சிங்கள பேரினவாத சில தலைவர்கள் செயல்பட்டார்களோ அவர்களிடம் உறவாடிக்கொண்டு இது போன்ற ஜேர்னலிஸ்டுகள் என்கிற பெயரில் தமிழர்களை இன்றும் கொச்சைப்படுத்துகிற வேலையை செய்வதை நாம் ஒரு நாளும் ஏற்க முடியாது.
கூடிய விரைவில் கே பி பாலா அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்த போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
இதுவரை நாம் தான் எனக்கு தகவல் இல்லை. அப்படி ஒரு சந்திப்பை தம்பி நிகழ்த்தினால் மகிழ்ச்சிக்குரியது. உண்மையை வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்ல. அப்போ தம்பி வந்து அதை மௌனமாக இருந்துடக்கூடாது. அவர் வந்து நான் எப்படியெல்லாம் உதவி பண்ணுறேங்கிற அந்த சிரமத்தை, அவருடைய வாழ்வியலில் வந்து நடைபெறுகிற சோகங்களை அவர் பதிவு செஞ்சு தான் ஆகணும். அதை தமிழர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். தம்பி பாலா, நீங்கள் விரைவில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இந்த உண்மை முகங்களை, இந்த போலி முகங்களை தோலுரிக்க வேண்டும். அதில் நம்ம ஆவலாக இருக்கிறோம் தான் நான் நினைக்கிறேன்.
சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்படுற இந்த விஷயம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.